என்ன புள்ள சொல் பேச்சு கேக்குது இல்லையா அல்லா என்ன புள்ளைய நல்ல புள்ளையா ஆக்கு என்ன புள்ளைக்கு நேரான வழிய காட்டு உங்கட புள்ள வளர்ந்து வந்து உங்கள ஊட்ட விட்டு விரட்டினாலும் அந்த புள்ளைக்கு பதுவா செய்யாதீங்க அல்லாட்ட சொல்லுங்க யா யாருலா என்ன புள்ளைக்கு நல்ல இதாயத்தை கொடு நல்ல நேர்வழிய கொடுன்னு துவா கேளுங்க உங்கட புள்ளை படிக்கிறதுக்கு கலவு பண்ணுதா ஓதுறதுக்கு கலவு பண்ணுதா பிள்ளைக்கு வாங்கி வந்த மாதிரி ஏசாதீங்க எரும மாடு திட்டாதீங்க யாருலா என் பிள்ளைக்கு நல்ல அறிவை கொடு யாருலா என் பிள்ளைக்கு படிப்புல ஓதல்ல நல்ல ஆசா ஆர்வத்தை கொடுண்டு துவா கேளுங்க உங்களோட புள்ள தொலைப்போகுது இல்லையா அடிங்க பிரச்சனை கிடையாது ஆனா வாயால ஏசாதீங்க புள்ளக்கி பதுவா செய்யாதீங்க அல்லாட்ட துவா கேளுங்க யா அல்லா என்ட புள்ளைய அஞ்சு நேரம் தொடுகுற புள்ளைய ஆக்கிரு சுருக்கம் உங்கட புள்ள என்ன தவறு செஞ்சாலும் உங்கட புள்ளதான் அது உங்கட புள்ளை தான் அது அந்த புள்ளைக்கு ஏசி பதுவா செஞ்சு இன்னும் நாசமாக்காதீங்க அல்லாட்ட கையேந்தி கேட்டு யா அல்லா எண்ட புள்ளைய சாலிகான புள்ளைய ஆக்குன்னு கேளுங்க ஏன் தெரியுமா ரசூலோட காலத்துல ஒரு மனிதர் மதுபானம் குடிச்சிடுறாரு மதுபானம் குடிச்சவருக்கு சாபாக்கள் என்ன செய்யறாங்க வந்த நேரம் செருப்பால் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க முறுக்கி அடிச்சாங்க அடிச்சாங்க இதெல்லாம் இருந்தாங்க ஹத்தடிக்கள் அடிக்காதீங்க முடிஞ்சிட்டு அவர் தௌபா செஞ்சவரா திரும்பி போறாரு ஒரு நபித்தோழர் சொன்னார் அல்லாஹ் கேவலப்படுத்தட்டும்னு சொன்னாரு எப்படி அடிச்சாங்க செருப்பால அடிச்சாங்க உடுப்ப முறுக்கி அடிச்சாங்க கையால காலால அடிச்சாங்க எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரசூலு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க அல்ல உன்னைய உண்டு அதை சொல்லும் பொழுது ரசூல சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்க அந்த மனிதனுக்கு எதிராக சைத்தானுக்கு உதவி பண்ணாதீங்க என்று சொன்னாங்க அருத்தம் என்ன தெரியுமா நீங்க உங்களோட புள்ளைக்கு எதிராக துவா செய்றீங்களா உங்க புள்ளைக்கு பதுவா செய்யறீங்களா நீங்க செய்தானுக்கு ஹெல்ப் பண்றீங்க உங்களோட புள்ளைய நாசமா போன்னு சொன்னா அது நாசமா போகும் ட செய்தாண்ட வழியில போகும் அல்லாஹ்வுக்காக சொல்லுகிறேன் உங்களுடைய புள்ளைகள் செய்கிற தவறுகளுக்காக புள்ளைகளை பதுவா செய்து புள்ளைகளை ஏசி இன்னும் இன்னும் நாசப்படுத்தி விடாமல் உங்கட வாழ்க்கையில துவா கேளுங்க ரசூடு அல்லாஹ் அல் குருஆன்ல நல்ல மனிதர்கள் ஒரு துவாவ சொல்லி தருகிறான் கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோரும் பாடமாக்கிக்கோங்க ரப்பனா எங்கள் இறைவா ஹபுலனா மின் அசுவாஜீனா வதுர்னா புர்ர தாயுன் இறைவா எங்களுடைய மனைவிமார்களிலும் மனைவிமாராக இருந்தால் எங்களுடைய கணவன்மார்களிலும் எங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் கண்குளிர்ச்சியை வைத்து விடு இறைவா வஜ் அல்நாளில் முத்த தீனகி மாமா உள்ள மனிதர்களுக்கு வழிகாட்டிகளாக வைத்து விடு இறைவா இந்த துவாவை கேளுங்க ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயன் வஜஅல்லாலில் முத்தகீன இமாமா இந்த துவாவை மறந்துடாதீங்க உங்களுக்காக உங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்காக அதிகம் துவா கேளுங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே குர்ஆன் மதரசாவிலே மௌலவி ஓதி கொடுக்கிறார் மௌலவி அலிஃபாவை சொல்லி கொடுக்கிறார் சில நேரம் உங்கட வீட்டிலே ஏபிசிடிக்கும் ஆனா அவண்ணாவுக்கும் கொடுக்கிற முக்கியத்துவம் அலிப்பாவுக்கு கொடுக்கப்படுறதில்ல கொடுக்கப்படுதா அல்லாவுக்காக சொல்கிறேன் அவங்க குருவா மதரசால ஓதுற மாதிரி ஓதட்டும் உங்கட வீட்டுல நீங்க ஒரு அரை மணித்தியாலம் ஒதுக்கி உங்கட உள்ளக்கி உங்கட வாயால ஓதிக் கொடுங்க நீங்க அலிப்பாவை நீங்க சொல்லி கொடுங்க ரசூலுல்லா சொன்னாங்க மூன்றும் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கும் அவனுடைய அமல்களுக்கும் இடையிலான தொடர்பு அப்படியே முடிந்துவிடும் மூன்று விடயங்களை தவிர நீங்க மௌத்தா போனாலும் மூன்று விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் சொன்னாங்க சதக்கத்தின் ஜாரியா ஒரு மனிதன் செய்கின்ற நிரந்தரமான தர்மம் ஒரு கிணறு தோன்ற மாதிரி ஒரு மசிது கட்டி கொடுக்கிற மாதிரி நிலையான ஒரு தர்மம் இரண்டாவது சொன்னாங்க பயன்

நீங்க மௌத்தா போனாலும் உங்கட புள்ளக்கி நீங்க алиஃப் பா சொல்லி கொடுத்தீங்க உங்கட புள்ளக்கி நீங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை பாடமாக்கி கொடுத்தீங்க உங்கட புள்ளக்கி நீங்க நல்ல ஒரு zikr சொல்லி கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போயிருவீங்க உங்கட புள்ள சும்மா குருவான் எடுத்து ஏண்ட உம்மா தானே எனக்கு ஓதி தந்தாங்க அல்ஹம்துலில்லாஹிர் ரபில் ஆலமீன்னு சொல்லி தந்தாங்களேன்னு உங்கட புள்ள ஓடும் காலம் எல்லாம் உங்கட கபருக்கு நன்மை தேடி வந்து கொண்டிருக்கும் சாப்பிடுகிற பொழுது புள்ள வலது கையால சாப்பிடு மகனே என்று சொல்லி கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போன பிறகு உங்கட மகன் தின்ற பொழுதெல்லாம் ஞாபகம் வரும் எந்த உமா எனக்கு இதை சொல்லி தந்தாங்க படைச்சவன் ரப்பு அதுல நன்மைய உங்களோட கபருக்கு தந்து கொண்டே இருப்பான் ஆடை அணிகிற நேரம் வலது கையால ஆடை அணி மகனே பட நடிகர்களை போன்று விளையாட்டு வீரர்களை போன்று ஆடை அணியாதே மகனே என்று சொல்லி கொடுத்தீங்க நீங்க மூத்தா போன பிறகும் உங்களோட மகன் அதே மாதிரி ஆடை அணிராறு அதிர நன்மை உங்களோட கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் தேவையா உங்கட புள்ளக்கு உங்கள வாயால இஸ்லாத்தை சொல்லி கொடுங்க நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுங்க மார்க்க விவகாரங்களை சொல்லிக் கொடுங்க உங்கட புள்ளகளை தொல பழக்குங்க இபாதத்தை செய்ய பழக்குங்க நீங்க மௌத்தா போற நேரம் உங்கட புள்ள ஒரு நல்ல புள்ளையா இருந்தா அந்த புள்ள செய்யற எல்லா அமல்களையும் உங்களுக்கு கூலி வந்து கொண்டு